ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே ஒரு ஏழரை மணிக்கே தம்பியை எழுப்பி என்னை வந்து ரயில்வே ஜங்ஷனில் ட்ராப் பண்ணுறா, எட்டே காலுக்கு ஒரு ட்ரெயினுன்னு சொன்னேன். ஸோ நானும் தம்பியும் கிளம்பிட்டுருக்கோம். அதான் வண்டியில் போகும்போது நம்ம ஏரியா சைடு அந்த சூரிய வெளிச்சத்தோடு அதுவும் அந்த எல்லாம் கதிரெலாம் விளைஞ்சு நிற்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துக்கிட்டே அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பியாச்சு.
தம்பி நம்மளை இறக்கி விட்டு போகிறாப்புல. இப்போ நம்ம இருக்கிறது திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஜங்ஷன்ஸ். ஸோ
यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या एक छः एक।
நாகப்பட்டினம் கிட்ட வந்தாச்சு. ஸோ இது நாகப்பட்டினம் கடல். அங்கே பாருங்க, போட்லாம் தெரியுதா? வரிசையா நம்மளோட ஒர்க் பண்ணுற அவங்களோட மேரேஜ் ஒன்று. ஸோ காரைக்கால் போகிறோம். என் கூட வந்தவர் போஸ். இதான் அவர். அவர் வந்த அந்த காஸ்டியூம் தான் சரியான காஸ்டியூமாக இருந்துச்சு. ஸோ வந்துட்டோம், காரைக்கால் வந்து இறங்கியாச்சு. காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி இதுதான் பீச் ரோடு. ஸோ பீச் வந்தாச்சு. வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இலந்த மரம். ஸோ அந்த இலந்த மரத்தில் இருந்து குறைச்சி அப்படியே கொஞ்சம் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன். சாப்பிட்டுட்டே அப்படியே நடந்து போக வேண்டியதான். காட்டு.
காரைக்கால் பீச் வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா காற்று சரியான ரொம்ப வேகமாக அடிச்சிட்டே இருந்துச்சு. அப்படியே கீழே பார்த்தா மணல்லாம் அப்படியே கால் மேலே நம்ம மண் அப்படியே ஏறி போயிட்டே இருந்துச்சு. சரி அப்படியே பார்த்தா கீழே எல்லாம் மணல் திட்டாக உருவாயிருந்துச்சு. சரி அதை உங்களுக்கு ஆட்டோமேட்டாக அதையும் வீடியோ எடுத்து, இது பார்த்திங்கன்னா பாலைவனத்துலலாம் இந்த மாதிரி இப்போ இங்கே சின்ன சின்ன திட்டுவாக இருக்குது. பாலைவனத்துலலாம் அந்த பெரிய பெரிய மணல் திட்டுவே காற்றால் உருவாகுமா. அந்த காற்றால் மணல் தள்ளி தள்ளி ஒரு மணல் திட்டு உருவாகுமா. இங்கே இருக்க மணல் வந்து பக்கத்தில் இருக்க அப்படியே திட்டுக்கு வந்து உருவாகி அப்படியே அந்த மணல் வந்து நகர்ந்து போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
நான் வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இந்த பெண்ணண்டுக்கு வந்து இந்த பின்னாடி சைடு வந்து முட்டை இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரி, இப்போ ஒரு கடலில் முட்டை பிடிச்சி பார்ப்போம். ஆ அடிக்குது. சரி, நம்ம ஏதாவது ஒரு இதை வச்சு தெரியுது. முட்டை அந்த சிவப்பு கலரில் இருக்கிறதான் முட்டை. ஸோ அது வாழ்ந்து நல்லா பெருசாகி வரும். ஸோ அதை மறுபடியும் கடல்லே விட்டுருவோம். அப்படிதான் நம்ம பீச்லேருந்து வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே போகும்போதே இந்த கடையை பார்த்தோம் சாப்பிட. வெரைட்டி ரைஸு, தக்காளி சாதம். ஸோ வந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. R L R tea coffee tiffin centre. உள்ளே போய் பார்ப்போம். சரி, என்ன சாப்பிட என்ன இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு அடுத்து இங்கேருந்து கோயிலுக்கு போகணும். சாப்பாடு, சாம்பார், மீன் குழம்பு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மீன் வச்சுருக்காங்க. இது வந்து வாழைக்காய் கூட்டு, பக்கத்தில் ஊறுகாய். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து சாம்பார் டேஸ்ட் பார்ப்போம். பார்த்துட்டு அடுத்து மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வடை, போண்டா, டீ, சாப்பிட்றதுக்கு டேபிள். ஸோ சாப்பாடு, சாம்பார், மீன் குழம்பு, கூட்டு வச்சாரு, சம் ரசம், மோர். ஸோ சாப்பாடு ஒரு சாப்பாடு செவன்ட்டி ருபீஸ். அது என்ன ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், அதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் சாப்பிட்ட கடையோட ஃபுட் ரிவ்யூ சொல்லாப்புல. அங்கே என்னென்ன போட்டாங்கன்னா சாம்பார், மீன் குழம்பு, ரசம், மோர்.
ரசம், மோர், அப்புறம் வந்து ஊறுகாய் வச்சாங்க.
சாம்பார் வந்து அது ஒரு சாம்
ஊறுகான்னு ஒன்று, அதையும் நான் சொல்லி முக்கியம் சொல்லி ஆகணும். அது ஊறுகாய் இல்லை, மாங்காய்.
சாம்பார் வந்து நல்லா இருந்துச்சு, வீட்டில் இருக்க சாப்பாடு மாதிரி. மீன் குழம்பு தான் போஸுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ மீன் குழம்பு வந்து நான் இப்போ தான் மீன் குழம்பு வந்து வெண்டைக்காய் போட்டு பார்க்குறேன். அது வந்து அது எப்படின்னாங்களே, அது புளிக்குழம்பு மாதிரியும் இல்லை, மீன் குழம்பு மாதிரி இல்லை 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 ஆனால் என்னன்னா ஒரே பண்ணியிருக்காங்க.
மீன் குழம்பு மாதிரி இல்லை.
மீனோட மாசம் அடிக்குது, மீன் போட்டு அதனால நம்ம வந்து அதை நம்ம மீன் குழம்புன்னு சொல்லலாம் சொல்லலாம்.
அதை மீன் குழம்புன்னு ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் ரசம் ஊத்துறாங்க,
ரசம் ஊற்றினா ரசம் அதாவது ரசம் சொல்லக்கூடாது, புளியை கரைசி அதில் வந்து லைட்டாக இது மிளகு போட்டுருவாங்க அந்த வாசத்துக்காக.
அவ்வளோதான்.
மிச்சப்படி வர ஒன்றும் இல்லை. சாப்பாடு பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா எழுபது ரூபா தான் ஒரு சாப்பாடு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மோர் ஒர்த்து, சரியான ஒர்த்தாக இருந்துச்சு.
ஆ மோர் தரமான ஒரு அது வந்து ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஸோ இப்போ இதில் வந்து ஃபுட் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓரளவு பாசிட்டிவாக தான் இருக்குது. அந்த கடையை பார்த்துருப்பீங்க, அது அந்த ரேட்டு ரேட்டு வந்து எழுபது ரூபா.
கொடுத்து எழுபது ரூபாய்க்கு சாப்பாடு.
அந்த ரேட்டுக்கான ஒர்த்து இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
ஆனால் இல்லை ஆனால் இல்லை இல்லை அதில் ஒன்று இதில் வந்து நான் ஒன்று சொல்லியே ஆகணும். மீண்டும் நல்லா இல்லைன்னு சொல்லியுமே ஒருத்தங்க வந்து வாங்கி திங்கிறாங்க. அது யாருன்னா இது இவங்க தான்.
நல்லா இல்லைன்னு சொன்னாரு, ஆனால் அந்தளவுக்கு நல்லா இல்லாமல் இருக்குன்னு நினச்சேன். பரவாயில்ல, பட் ஆனால் அந்த எழுபது ரூபாய்க்கான ஒர்த்து.
பீச்லேருந்து வந்து அவங்க ரூம் கொடுத்தாங்க. அங்கே ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் ரிசப்ஷன் கிளம்பியாச்சு. நைட் ரிசப்ஷனுக்கும் போஸ் அதே காஸ்டியூமோட தான் வந்தாப்புல, அதே வேஷ்டி கட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அந்த கிருஷ்ணப்பிரியா அண்ட் கார்த்திக் அவங்களோட ரிசப்ஷன். ஸோ ரிசப்ஷனுக்கு வந்தோம், அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ எல்லாம் சொந்தக்காரங்களாம் நிறையா பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க கேபி அண்ட் கார்த்திகை வாழ்த்திட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிசப்ஷனில் சாப்பிட்டுட்டு நேராக ரூம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டோம். Day one complete.